Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி SM கிராஃப்டில் கிராஸ்கட் கூட, இது வந்து கிராஸில் இருக்கு பாருங்கள். நம்ம நார்மல் சாதாரண ஒயர் கூட வந்து இப்படி நேர் நேராக வரும், இப்படி வரும். அது வந்து ரோல் ஒயர் வச்சு பின்னுவோம். ஆனால் இது வந்துட்டு கிராஸில் வருது பாருங்கள். இந்த பூலாம் இப்படி கிராஸாக இருக்கு பாருங்கள். நம்ம பின்னுறதும் இப்படி கிராஸ் கிராஸாக தான் பின்ன போகிறோம். அது அடியுமே நம்ம வந்து கிராஸில் தான் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ரோல் ஒயர் கிடையாது. எல்லாமே வந்து இது இந்த ஒயர்லேயே நம்ம கட் பண்ணிக்கணும். இதுக்கு அடி வந்து குச்சி சொருக முடியாது. நம்ம நார்மல் சாதாரண கூடையில் வந்து நம்ம உள்ளே வந்து விளக்குமாறு குச்சி சொருகுவோம். இதில் சொருக முடியாது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, உள்ளே வந்து ஒரு கார்ட்போர்டு அட்டையை அந்த சைஸுக்கு கட் பண்ணி அதில் ஹோல் போட்டு பாருங்கள். இது வந்து அந்த இது போட்டிருக்கேன் பாருங்கள். அடியில் குமிழ் போட்டிருக்கேன். இது வந்து என்னென்னா இப்படி நிற்கும். இப்போ நார்மலாக உள்ள கூட வந்து இது மாதிரி நிற்காது. கிராஸ் கூட கீழே விழுந்துடும். நீங்கள் என்ன தான் குமிழ் போட்டாலும் விழுந்துடும். ஆனால் இது மாதிரி அடி வந்து ஸ்டிஃபாக நிற்காது. இது வந்து நம்ம அடியில் குச்சி சொருகுன மாதிரியே இருக்கு பாருங்கள், ஸ்டிஃபாக இருக்கும். இது மாதிரி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஏற்கனவே கூட போட்ட ஒயரில் மீதி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் அது மாதிரி இருக்குது. நம்ம இதில் கட் பண்ணிக்கிட்டு அப்புறமா இது வந்து இது புது ரோலு. இந்த ரெண்டுக்கும் இந்த கலர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம பழைய ஒயர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புது ஒயர் எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து 6 அடி நம்ம வெட்டணும். இது வந்து ஒரு அடி ஸ்கேலு. இல்லை 1 2 3 4 5 6, ஒரு 6 அடி. இது மாதிரி 16 ஒயர். இதில் 16, அந்த கலரில் 16 ஒயர் கட் பண்ணணுங்க. இதில் ஒன்று கட் பண்ணிட்டோமா, இதில் ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன். காமிச்சிட்டு மீதத்தை நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். இது இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வந்து கிளி பச்சை கலர் இது. அதுக்கும் இந்த மெரூன் கலந்த ரெட் கலர் கலந்த ஒயர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட இதில் ஒன்று கட் பண்ணுறேன். மீதியை நான் கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது இதில் ஒன்று கட் பண்ணியாச்சு. ரெட்டில் ஒன்று மெரூன் கலரில் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் 16 ஒயரும், இப்போ இதில் ஒன்று போக மீதி 15, இதில் ஒரு 15 கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போது இதில் 16, இதில் 16 ஒயர் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக பூ போட்டுக்கணும், இதை தனியாக பூ போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ரோல் ஒயர் இதில் கிடையாது. இப்போ இந்த 16 ஒயரையும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து 8 பூ, இந்த 16 ஒயரையும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து 8 பூ, மொத்தம் 16 பூ. 16 16 32 ஒயரு. நான் 32 ஒயரையும் ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணால் திரும்பி 16, அதுதான் நமக்கு வந்து அடி கிடைக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் இதை போட்டுக்கலாம். இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஒயரையும் சரிசமமாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த ஒயர் லெஃப்ட் ஹேண்ட் ஒயரில் இந்த ரைட் சைடு ஒயரை விட்டுக்கிறோம். இப்படி இந்த உள்பக்கமாக பார்த்துருக்குல்ல, இந்த ஒயரை இந்த ஒயர் மேலே தூக்கி போட்டுக்கிறோம். இது மாதிரி இந்த உள்பக்கமாக வளைஞ்சிருக்கிற ஒயர் அதை எடுத்து இது மேலே போட்டுக்கிறோம். போட்டு இப்படி இழுத்திங்கன்னா ஒரு நாட் ஒன்று நமக்கு கிடச்சிரும். சாதாரண நாட்டு தான் இது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் ஒயர் ரெண்டும் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் தான் டிஃபர் ஆகுது. அது எந்த சைட் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு ஆப்போசிட் ஒயரும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கணும். இது பாருங்கள் ரொம்ப பெருசும் கட்டாயமாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். இப்படி ஒயர் லூஸ் கொடுத்து மேலே இழுத்துட்டிங்கன்னா, ஏன்னா இந்த சைடு ஒயர் தான் பெருசாக இருக்குது, அதனால் இதை மேலே இழுத்துக்கணும். இதே அந்த சைடு ஒயர்னால் கீழ்ப்பக்கமாக இழுத்துக்கணும். இப்போது சரியாக வந்துருச்சு. அது மாதிரி இதில் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் நான். அது மாதிரி பாருங்கள், இது மேலே இந்த ஒயரை விட்டு இந்த ஒயரை இது மேலே போட்டு இந்த ஒயரை கீழே விரலுக்கு அடியில் இருக்கு பாருங்கள், அந்த ஒயரை எடுத்து இது மேலே இந்த லூப்புக்குள்ளே போட்டு டைட் பண்ணிட்டோம்னா ஒரு நாட் கிடைக்கும். ரொம்ப டைட் பண்ண வேணாம். இப்போது நம்ம ரெண்டு ஒயரும் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா டைட் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி இந்த ரெண்டு ஒயரும் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். இப்படி கொடுத்து இப்படி லூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ இழுத்துக்கலாம். சாதாரண நாட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டுலேயுமே ஒவ்வொரு நாட்டு நம்ம போட்டோம். ரெண்டு இதுலேயும் ஒவ்வொன்று போட்டாச்சு. மீதி 7 7 14 ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதில் 7 7 போட்டுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இதில் 16 ஒயரில் இதில் 8 பூ போட்டாச்சு. இந்த மாதிரி இந்த 16ல் இதில் 8 பூ போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு கலர், மெரூன்னா ஒரு க்ரீன் எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம சௌகரியம்தான். பூ நல்லா நெருக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தனித்தனி பூவாக இருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். நம்ம சேர்த்து போடும்போது டைட் ஆகிடும். இப்போது இதில் வந்து இப்படி கிராஸ் ஆகும் பாருங்கள். இந்த ஒயரும் இந்த ஒயரும் கிராஸ் ஆகுதுல்ல, இப்போ இந்த ஒயரை நம்ம போடணும். ஒவ்வொரு பூ போடும்போது இந்த பூ டைட் ஆகிடும் இழுத்து போடும்போது. இப்போது 3 ஆயிடுச்சுங்களா. இப்போ இந்த கிராஸ் பாருங்கள், இதில் மேலே போட்டோம். இப்போ இந்த கிராஸ் இருக்குல்ல, இந்த பூ இதில் போட்டுக்கணும். போட்டால் ஒரு சதுர டைப்பில் கிடச்சிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், 4 பூ கிடச்சிச்சிங்களா. இதுதான் நம்ம ஆரம்பித்த இடம். இப்போ இதுலேயே இந்த மெரூன் கலர்லேயே இன்னொரு, சாரி இதில் தான் ஆரம்பித்தோம். இந்த க்ரீன் வந்து இதில் இருக்குது. இப்போ இதில் வந்து இன்னொரு க்ரீன் நம்ம போடணும். ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இதில் 1, அப்புறம் எல்லாமே 2, லாஸ்ட்டில் 1 வரும். லாஸ்ட்டில் இதே மாதிரி மெரூன் 1 வரும். இப்போ இதையும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. இப்போது இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஒயரை. அந்த கிராஸில் இப்போ எல்லா பூவையுமே டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிராஸ் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் இப்போ மேலே போட்டிருக்கோம். இப்போ இந்த கிராஸை நம்ம போடணும். இப்படி திருப்பி ஒயரை கொஞ்சம் போடும்போது இழுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா பூ டைட் ஆகிடும். இப்போது இதில் 2 ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது 2 மெரூன் கலர் ஜாயின் பண்ணணும். அடுத்து 2 க்ரீன். இப்படி மாறி மாறி இருக்கிற எல்லாத்தையும் எல்லா ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இந்த ஒரு ஒயர் பெண்டிங்கில் இருக்கும், அந்த லாஸ்ட்டில் அந்த ஒயரை நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போது எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே ஃபஸ்ட்டு 1, அப்புறம் 2 2 2 2 போட்டுட்டு ரிமைனிங் ஒரு ஒயர் இருக்குது, அதை வந்து இந்த லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்குவோம். இப்படி திருப்பி இந்த 2 கிராஸ் ஆகிற ஒயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா ஒயரையுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பூ ஜாயின் பண்ணதில் நமக்கு 2 வரி கிடச்சிருச்சு. இந்த பக்கம் 2 லைனு, இந்த பக்கம் 2 லைன் கிடச்சிருச்சு. அதாவது இதுதான் சென்ட்ரு. இதுலேருந்து இதை வேணால் ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்த சைடையும் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. முடிச்சு போட தேவையில்ல, அதுக்கப்புறம் அந்த ஒயர் அதில் போடணும். இப்போது 1 2 இப்போ கிராஸ் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இதில் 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 எல்லாமே கிராஸ் ஒயர் வந்துட்டுருப்பாருங்க. இப்போ அந்த கிராஸ் ஒயர்லாம் பிடிச்சி நம்ம போடணும். இப்போ இதுக்கு வந்து ரோல் ஒயர் நம்ம தேவையில்லை, இதுலேயே தான் நம்ம அடி போட போகிறோம். கூடையோட மேல் வரியுமே அதில் தான் போட போகிறோம். அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ரோல் ஒயருடைய பார்ட் இதில் கிடையாது. இப்போ இந்த 2 ஒயர் கிராஸ் ஆகுது பாருங்கள். இந்த 2 ஒயரை பிடிச்சி ஒரு நாட் போடணும்.
அது மாதிரி இந்த 2 ஒயர். அதனால தான் இதுக்கு கிராஸ், இது கிராஸ் கிராஸாக போடுறதுனால தான் இதுக்கு கிராஸ் கூடைன்னு பேர். அது மாதிரி இந்த 2 ஒயர். இதில் உங்களுக்கு நேராகவே வராது பூ, எல்லா பூவுமே கிராஸில் தான் போட்டுவாங்க. இது மாதிரி இந்த 2 ஒயர் கிராஸ் ஆகுதுங்க இல்லைங்க, இது அதே போல் இந்த 2, இந்த 2, இது இது இந்த 2 ஒயரு, இந்த 2 ஒயரு, இந்த 2, இது இது வரைக்குமே இந்த 2 ஒயர் இருக்கும். இது வரைக்குமே நம்ம நாட் போடணும். அதே போல் இந்த இதுலேயும் போடணும். எது வரைக்கும் போடணும்னா இது வந்து 1 2 ஆயிடுச்சுங்களா. இப்போ நம்ம வந்து மூணாவது லைனுக்கு போட்டுட்ருக்கோம். 1 2 3. இப்போ இதில் ஒன்று போட்டிங்கன்னா 4 ஆகிடும். இப்போ இந்த 2 கிராஸுக்கு போட்டு இப்போ பாருங்கள், 1 2 3 4 5, 5 லைன். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 5 லைன் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த சைடு இப்போ 2 இருக்குது, இன்னும் 3 லைனு. அந்த இந்த வரிசையை நம்ம இது பண்ணுனா இந்த பக்கமும் உங்களுக்கு 5 வரணும். இப்போ நான் போட்டு காமிச்சிடுறேன். அதெல்லாம் மீதியெல்லாம் அப்படியே அதில் ஃபில் பண்ணிட வேண்டியதான். இப்போ 3 ஆச்சுங்களா. இதில் ஒன்றும் நம்ம குழப்பிக்கவே தேவையில்லை. அப்படியே இந்த கிராஸ் ஆகிற ஒயரை அப்படியே ஃபுல்லாக போட்டுகிட்டே வந்துட வேண்டியதான். நான் உங்களுக்கு தெரியணுமேங்கிறதுக்காக நான் ஒரு பக்கம் போட்டுடுறேன். மீதி எல்லாம் இடையில அப்படின்னு அப்படியே அந்த கிராஸ் ஆகிற ஒயரை போட்டுட்டிங்கன்னா இந்த வரைக்கும் இப்போ நம்ம 5 போட்டிருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் நம்ம போட்டுடணும்.
இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாமே இடையில நம்ம ஃபில் பண்ணிடணும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இதுக்கு அந்தாண்ட வரக்கூடாது. இது வரைக்கும் 1 2 3 4 5, 1 2 3 4 5, இந்த 5 வரைக்கும் மீதி இருக்கிற அந்த கிராஸ் ஆகிற ஒயரில் வரிசையாக போட்டுடணும். அதே போல் இப்படி திருப்பி இப்போ இதில் 2 இருக்கா, அதே மாதிரி 3 4 5 இதை அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டா நமக்கு வந்து அந்த கூடையோட அடிப்பாகம் கிடச்சிரும். இதை நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாங்க. இது போடும்போது நம்ம ஒரு அடையாளத்துக்காக முடிச்சு போட்டு வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து பாருங்கள் 1 2 3 4 5. அதே மாதிரி அதே ஒயரோடய சேர்த்து இந்த முடிச்சுலேருந்து 1 2 3 4 5 இதை விட்டுட்டு எண்ணக்கூடாது, அதுலேருந்து சேர்த்து இந்த பக்கமும் எண்ணணும், இந்த பக்கமும் எண்ணணும் 5. அதை ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்படி வந்து ஒரு கிராஸில் ஒரு அடி கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூளை திருப்பணும். இதுக்கு ரோல் ஒயர்லாம் எதுவுமே தேவையில்லை. இதிலே தான் நம்ம வந்து கூடையே மேலே வரைக்கும் பின்ன போகிறோம். இப்போ இந்த 2 ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நமக்கு வந்து மூளை திருப்பணும். இப்போ இது ரெண்டும் சேமாக ஒரே பக்கத்துக்கே போகிற ஒயர், அதை தான் நம்ம வந்து இதில் மட்டும்தான் அந்த மூளை திருப்புற இடத்துல மட்டும்தான் சேமாக இருக்கிற ஒயரில் நம்ம பூ பின்ன போகிறோம். இப்படி திருப்பிக்கிங்க. இந்த ஒயர் எடுத்து இது மேலே போட்டு கொஞ்சம் நெருக்கிக்கிங்க பூவை. இப்போ பாருங்கள், ஒரு முக்கோணம் ஷேப்புக்கு கிடச்சிருச்சு. இதுதான் மூளை. இது எல்லாமே கட்டம் கட்டமாக இருக்கும். இந்த 4 இது ஜாயின் பண்ணும்போது இந்த மூளை திருப்புற இடம் மட்டும் ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கும். அதே போல் இந்த 2 ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் ஒரே பக்கத்துக்கு போகிற ஒயர். இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கிறோம். கொஞ்சம் போடும்போது நெருக்கி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கத்துக்கு போட்டாச்சு. இப்போ அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி இந்த 2 ரெட் கலர் இருக்குது பாருங்கள், ஒரே பக்கமாக போகிற ஒயர் இருக்குல்ல, இதில் ஒரு நாட் போட்டுக்கிறோம். ஒரு முக்கோணம் கிடச்சிருச்சிங்களா? அடுத்தது இந்த பக்கத்தில் இந்த 2 ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கிட்டாச்சு. இப்போது 4 பக்கத்துக்கும் இப்போ இதெல்லாம் சதுரமாக கிடைக்கும். இந்த மூளை திருப்புற இடம் மட்டும் 3 3 ஒயர் தான் இருக்கும். இந்த பாருங்கள். அதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். என்னடா எல்லாமே 4 4 வருது, இந்த டபுள் சைடு 4 வருது, இந்த க்ரீன் 4 இருக்குது, ரெட் இருக்குது, இது மட்டும் 3 வருதுன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த மூளை திருப்புற இடம் மட்டும்தான் 4த்துலேயுமே 3 red colour wire, maroon colour wire இருக்கும். இப்போ இது என்னென்னா, இப்போ இந்த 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 ஒரு we shape வருது இல்லை இந்த சைடு, இது என்னென்னா இப்படி நம்ம கூட போடும்போது இப்படி மடிஞ்சு மேலே வந்துடும். இந்த ரெண்டு சைடுமே இப்படி மடிஞ்சு வந்துடும். கூடையோட சைஸே வந்து நமக்கு இவ்வளோ தான் வரும். இப்போ இந்த ரெண்டு ஷார்ப்னஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஓரமும் அது என்ன ஆகும்னா இப்படி மடிஞ்சு போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மேலேயே வந்துருங்க. இப்போ இதுக்கு நம்ம குச்சி சொருக முடியாது, நம்ம நார்மல் கூடைக்கு மாதிரி இதுக்கு குச்சி சொருக முடியாது. அதனால் இது மாதிரி ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்காக உள்ளதாக எடுத்துக்கோங்க. இதே சைஸுக்கு நம்ம வச்சு அது எந்த கார்ட்போர்டாக இருந்தாலும் அது உள்ளே தான் வைக்க போகிறோம். அதை வந்து அந்த அளவுக்கு வெட்டிக்கலாம். இப்போ நம்ம அந்த மூளை திருப்பி இருக்கோம் இல்லைங்களா, இந்த சைஸுக்கு அளந்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த அகலத்துக்கு இந்த இதுக்கும் இதுக்கும் அகலத்துக்கு ஒரு சைஸுக்கு நம்ம வெட்டிக்க போகிறோம். இப்போது இந்த அளவுக்கு வரும். மடித்து விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக கூட போட்டோம்னா அது நிற்காது. நம்ம குச்சி சொருகணும்னா அழகாக நிற்கும். இப்போ இதில் வந்து நமக்கு நிற்காது. அதுக்காக தான் இதை வந்து முன்னாடியே நம்ம போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அது உள்ளே வச்சிடலாம். இப்போ இதுவும் இது அகலம் சரியாக இருக்குது. கொஞ்சம் வந்து சைஸ் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். இந்த ஓரத்தை மட்டும் லைட்டாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இது லைஃப் லாங் வந்து இந்த கூடையோட ஸ்டிஃப்னஸும் அடியில் அப்படியே உட்காந்துருக்கும், ஃபிட் ஆகிடும். இந்த அட்டையும் நமக்கு மடங்காது. இதை பரட்டிக்கோங்க. இதை வேணால் உள்ளே வச்சுக்கலாம், இல்லைன்னா இதை வந்து இப்படி வச்சுக்கலாம். இது வந்து வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி. இப்போ இதில் வந்து இந்த அடிவீட்டு வைக்க போகிறோம் குமிழ். அதுக்கு சும்மா ஒரு இதாலேயே இந்த ஓரத்தில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இதில் லைட்டாக போட்டாலே வந்துடும். இல்லைன்னா ஒரு ஊசி இருந்ததுன்னா அதில் கூட போட்டுக்கலாம் நம்ம. இது மாதிரி 5 மூலையில் இங்கே 4, இங்கே 2, இங்கே 2, சென்டரில் 1 போட்டுக்கிறோம்.
இப்போ 5 ரிவிட் வைக்கிறதுக்கு 5 இடத்துல நம்ம ஹோல் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த கூடையோடு சேர்த்து என்ன பண்ணோம், இந்த இந்த ஹோலில் விட போகிறோம். இப்படி வரும், இப்படி வச்சு நம்ம போடுறோம். அதுக்காக தான் இது வச்சுருக்கேன். இப்போ இதில் அப்படியே போட முடியாது, நம்ம உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போடுறேன். இப்போது இந்த கூடையை இப்படி உள் பக்கமாக வச்சு இது வந்து மேலே தெரியட்டும். ஏன்னா கூடையை இதை வந்து யாரும் பார்க்க போகிறதில்ல, வெளியில் தெரியாது உங்களுக்கு, மடங்கிடும். இந்த இடம் தான் நம்ம கூட உள்ளே ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அதுக்காக கொஞ்சம் விட்டுக்கலாம் சைஸ். குமிழை வந்து இந்த சைடு வச்சுக்கோங்க. இப்போது இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதில் வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த குமிழுக்கு செட் ஆகிற மாதிரி, இந்த ஹோலில் செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கூடையை போட்டுட்டு உள்ளே விட்டோம்னா விரல் விட்டு இதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம முன்கூட்டியே போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுவீங்க, ஈஸியாக அப்படியே வளைச்சி விட்டிங்கன்னா பாருங்க, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம கூட போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் செய்யணுன்னா அது செட் ஆகாது அந்த அளவுக்கு. அதுபோல் இந்த இடத்துல இதுக்கு நேராக இந்த இருக்குல்ல, இந்த இதுக்கு நேராக இதை விட்டுட்டு அதே அளவுக்கு இந்த ஹோல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு நான் ஈஸி மெத்தடாக சொல்லித்தரேன். ஏன்னா கூடையை போட்டதுக்கப்புறம் நம்ம போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் இது. இப்போ வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டிங்கன்னா 2 இடம் ஃபிட் ஆகிடுச்சு. அது மாதிரி இந்த 2 இடமும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 4 பக்கமும் குமிழ் போட்டோம் பாருங்கள். இந்த அட்டையோடு சேர்த்து ஹோல் போட்டதுக்கு நேராக போட்டு நல்லா கையாலேயே ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் மட்டும் போடணும். ஏன்னா இந்த சென்டர் கொஞ்சம் புடைப்பாக வளைச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக அது ஃபிட் ஆகிறதுக்காக நம்ம எப்போதும் இந்த கூடைக்கு வந்து 4 தான் போடுவோம் குச்சி சொருகிட்டு. இது கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா சென்டரில் ஒரு குமிழ் போட்டுக்கிறோம். இப்போ இந்த குமிழுக்கு நேராக எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே அட்டையை உள்ளே தள்ளிட்டு ஒரு வெறும் விரலாலே இப்படி வச்சிங்கனாலே போதும். இல்லைன்னா உங்களுக்கு அழுத்த முடியலன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு இப்படி கையால் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு ஃபிட் ஆகிடுச்சு பாருங்கள். கூடையோட அடி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ என்னென்னா அப்படியே நம்ம கூடையை போட்டோன்னா அப்படியே நமக்கு அப்படியே நின்றுடுங்க, செட் ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம குச்சி சொருகணும்னா கிராஸாக போய்டும், கூடையோட சைஸே வந்து கிராஸ் ஆகிடும். இப்போ இது நமக்கு கூடை பின்ன பின்ன அப்படியே நமக்கு செட் ஆகிடுங்க. இது நம்ம பின்னல் போட்டோன்னா நல்லா ஒரு ஃப்ரீயாக செட் ஆகிடும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இது இந்த இதை வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டு ரெடியாயிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இதை எப்படி இதில் போடலான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.